குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜனவரி மாதம் 7ஆம் தேதி இன்றைய கிழமை புதன்கிழமை, மார்கழி மாதம் 23ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:32 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலையில் 11:35 மணி வரைக்கும் சதுர்த்தி திதி, அதற்கு பின்பாக பஞ்சமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 4:38 மணி வரைக்கும் மகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மாலை 4:38 மணி வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பின்பான நேரத்துல அமிர்த யோகமும் கூடிய சுப தினமாக உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மாலை 4:38 மணி வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவோணம் நட்சத்திரம் இருக்கின்றது. இனி 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல இறை சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினம். ஆன்மீக ரீதியிலான சிந்தனைகள், நம்பிக்கைகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு சற்று அதிகமானதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்ய விரும்பக்கூடிய நபர்கள் இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் வழியில நல்ல செய்திகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது சின்ன சின்ன மன விரக்திகள் இருக்கலாம். உங்களுக்கும் மனதளவில் சிறு சிறு விரக்தி நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. இறை சார்ந்த விஷயங்களை மேற்கொள்ளுங்க. அந்த மாதிரியான விரக்தி நிலைகள் எல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, விநாயக பெருமானினுடைய வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடு முறைகளை எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதைகள் எல்லாம் உயரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள், கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு அவங்களுடைய என்ன நிலைகள்னு பார்க்கும் பொழுது சின்ன சின்ன விரக்தி நிலைகள் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை குறித்து விரக்தி நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மனதை ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை மேற்கொள்ளும் பொழுது அந்த மாதிரியான விரக்தி நிலைகள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கலைகள் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் புதிதாக வீடுகள், மனைகள், வாகனங்கள், இந்த மாதிரியான சொத்துகளுடைய சேர்க்கைகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் சற்று அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய தாயார், உறவு முறைகள், அண்டை அயலார்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஆதரவு தருவீங்க. இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது மனதளவில் சின்ன சின்ன விரக்தி நிலைகளோ கவலை நிலைகளோ இருக்கலாம். உங்களுடைய அம்மாவோடு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான கவலைகள் எல்லாம் அவங்களுக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் ஆர்வம் எடுத்து படிக்க வேண்டிய தினமாக இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு நல்ல நாட்டங்கள் இருக்கும். அது குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வீட்டில் இறை சம்பந்தமான சுப காரியங்கள், நல்ல நிகழ்ச்சிகள், இது குறித்த ஈடுபாடுகள் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது.
சொத்துகள் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கான சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் உங்களுடைய உறவு முறைகளோடு ஒரு இணக்க நிலைகள் தரக்கூடிய தினம். நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தாயாரோடும் இன்றைய தினத்தில் ஒரு இணக்கமான சூழல் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்தில் லைட் ஆரஞ்சு கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் அதிகமாக இருக்கும். இந்த உறவு முறைகளுக்கு சின்ன சின்ன விரக்தி நிலைகளோ, மனதளவிலான கவலை நிலைகளோ, இல்லைன்னா ஆன்மீக ரீதியிலான விஷயங்களில் அதிக நாட்டங்களோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தன்னம்பிக்கைகள் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக புதிதாக முயற்சி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இறை சம்பந்தமான கலைகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமானதாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் வழியில் முயற்சிகள் செய்யக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். சிறு தூர பயணங்கள், அது ஆன்மீக ரீதியிலாக இருக்கலாம், வேறு ஏதாவது விஷயங்கள் வழியில் இருக்கலாம். இந்த மாதிரி சிறு தூர பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நல்ல காரியங்கள் வழியில் முயற்சிகளை செய்வதற்கு ஏதுவான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பொருள் வரவு, பண வரவு உள்ளிட்ட வரவுகளை எதிர்நோக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. இந்த மாதிரி வரவுகள் வரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது மனதளவில் சின்ன சின்ன விரக்தி நிலைகளோ கவலை நிலைகளோ இருக்கும். நீங்கள் இவங்களோடு நன்றாக பேசி ஒரு சந்தோஷமான நிலையில் இருக்கும்போது இந்த மாதிரியான கவலைகள் அவங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்னு பார்க்கும் பொழுதும் ஆன்மீக ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் நிறைந்திருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகள், முகம் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய முகத்தோற்றம்னு பார்க்கும் பொழுது தெய்வீகமான தோற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல கூடுதல் ஆர்வ நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வரவுகள் சார்ந்த விஷயங்கள் வழியில நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். எதிர்பார்த்த வரவுகளை பெறக்கூடிய தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு விரும்பிய உணவு சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இறை சார்ந்த கலைகள் இருந்தால் அதையெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உயர்வான முன்னேற்ற நிலைகள் உங்களுக்கு இருக்கும். ஆன்மீக ரீதியிலான பாதைகளில் செல்லக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. இறை ரீதியிலான சிந்தனைகள் சற்று கூடுதலானதாக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தங்களை குறித்த விஷயங்கள் வழியில கொஞ்சம் வருத்த நிலைகள், விரக்தி நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய தோற்ற நிலைகள்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறீங்கன்னா ஒரு தெய்வாம்சம் நிறைந்த ஒரு தோற்ற நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. உங்களை பார்த்து எல்லாரும் மதிக்கக்கூடிய நபராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல இறை சார்ந்த காரியங்கள் வழியில முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே சற்று கூடுதலானதாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களை குறித்த சிந்தனைகள், உங்களை குறித்த செயல்பாடுகள் இதிலெல்லாம் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய கவலைகள், உங்களுடைய விரக்தி நிலைகள் இதையெல்லாம் மறக்கணும்னு முயற்சி செய்கிறீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் எடுத்துக்கோங்க. நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். விநாயக பெருமானினுடைய அருளை பெறுவதற்கு முயற்சிகள் எடுங்க. இன்றைய தினத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் லைட் ஆரஞ்சு கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கொஞ்சம் கூடுதலான விரய செலவுகள் இருக்கலாம். இறை ரீதியிலான விஷயங்கள் வழியில செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. வெளிநாடு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் வழியில முயற்சிகள் எடுக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் இதிலெல்லாம் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் கூடுதலானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஏதாவது கடன்கள் இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் அடைக்கக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கும். அதையெல்லாம் அடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கண் சார்ந்த பகுதிகள், பாதம் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். கொஞ்சம் அலைச்சல் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது செலவினங்களில் கொஞ்சம் கட்டுப்பாடுகள் அவசியமானதாக உள்ளது. தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவுகள் செய்கிறீங்கன்னா அதையெல்லாம் இன்றைய தினத்துல குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள்னால உடல்நிலையில கொஞ்சம் உளைச்சல்கள், ஏதாவது சோர்வு நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் லாப நிலைகள் அதிகரிக்கக்கூடிய தினம். எதிர்பார்த்த யோகங்களும் எதிர்பார்த்த நபர்கள் வழியிலிருந்து ஆதரவுகளும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல முயற்சிகள் வழியில் வெற்றிகளை அடையக்கூடிய தினம். அதனால் எந்த காரியங்கள் எடுத்தாலும் கைகூடக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் வழியில் முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. ஒரு சிலருக்கு சங்கம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவுகள் தருவீங்க. அந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்குன்னு பார்க்கும் பொழுது மனதளவில் சின்ன சின்ன விரக்தி நிலைகளோ கவலை நிலைகளோ இருக்கலாம். அவங்களோடு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி கவலைகள் எல்லாம் அவங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது விரும்பிய விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். அது விரும்பிய பயணங்களாக இருக்கலாம், விரும்பிய பொருட்கள் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எது குறித்து விருப்பப்பட்டீங்களோ அந்த மாதிரியான ஈடுபாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் மனதளவில் சற்று ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு உல்லாசமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விரும்பிய பயணங்கள் நிறைவேறக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் லாப நிலைகளை எதிர்நோக்கக்கூடிய தினம். நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வழியில் எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய தினம். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடிய எண்ண நிலைகளும் சற்று அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சித்தா சம்பந்தமான தொழில் முயற்சிகளில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கும். இறை சார்ந்த ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள் வழியிலான தொழில் முயற்சிகள் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாமும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஜோதிடம் சம்பந்தமான துறைகளில் ஈடுபாடுகள் இருக்கும்.
நூல் சார்ந்த விஷயங்கள், அதாவது த்ரெட் இருக்குதுல்ல, அந்த மாதிரியான தொழில் முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழில் வழி நட்புகள், உங்களுடைய மாமியார், இந்த மாதிரியான நபர்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. இவங்களுக்கு மனதளவில் சிறு சிறு விரக்தி நிலைகள், கவலை நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. அவங்களுக்கு இறை சார்ந்த காரியங்களில் எடுத்து செய்ய சொல்லுங்க. அந்த மாதிரியான கவலைகள் எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தொழில் சார்ந்த இடங்களில் கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்படலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த இடங்களில் இறை ரீதியிலான பக்தி சார்ந்த விஷயங்கள் வழியில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது புதிதான தொழில் முயற்சிகளை உருவாக்கக்கூடிய எண்ண நிலைகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பாக்கியங்களை பெறக்கூடிய தினம், ஒரு உன்னதமான உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் வழியில முயற்சிகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு வேலை இல்லைன்னா தொழில் ரீதியிலான முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய தினம். இதன் சார்ந்த முயற்சிகளில் நல்ல நாட்ட நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கும். ஆன்மீக ரீதியிலான சிந்தனைகள் மிகவும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். இறை சார்ந்த காரியங்களுக்கு உங்களை நீங்களே அர்ப்பணிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. பெரிய அளவிலான பூஜைகள், பெரிய அளவிலான கோவில் கட்டுமான பணிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் கொண்டு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், ஒரு சில அந்நிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது முக்கியமாக உங்களுடைய தந்தைக்குன்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் மனதளவில் விரக்தி நிலைகள், கவலை நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அவரை ஆன்மீகம் சார்ந்த காரியங்களை எடுத்து செய்ய சொல்லுங்க.
நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது தான தர்ம சிந்தனைகள் எல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்திற்காக தானங்கள், தர்மங்கள் இந்த மாதிரி விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற ஈடுபாடுகள் உங்களிடம் நிறைந்து காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு சட்டங்கள் சார்ந்த துறை ரீதியிலான விஷயங்கள், நீதித்துறை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல நாட்ட நிலைகள், உயர்வான நிலைகள் இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கும் நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியம். மனதளவுல விரக்தியினால தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. மன உளைச்சல்கள் சற்று கூடுதலானதாக இருக்கும். எந்த ஒரு புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்துல அறவே தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. புதிதான முயற்சிகள் இருந்தால் இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில தேவையில்லை அப்படின்னு சொன்னா அந்த பயணங்களை இன்றைய தினத்துல நாம தவிர்க்கலாம். அன்றாட விஷயங்கள், அன்றாட வேலைகளை மட்டும் இன்றைய தினத்துல நாம ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல அது குறித்த முயற்சிகளை தாராளமாக எடுத்து செய்யலாம். மற்ற எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள் வழியில ஏமாற்றங்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரியான தொந்தரவுகள் சற்று கூடுதலானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் கூடுதல் கவன நிலைகளோடு வைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது எல்லா காரியங்கள்லையும் நிதான நிலைகளை பின்பற்றுங்க. மனதளவுல உளைச்சல் நிலைகள், விரக்தி நிலைகள் இதெல்லாம் அதிகமா இருக்குது அப்படின்னா இறை சார்ந்த காரியங்களை மேற்கொள்ளுங்க. இன்றைய தினத்துல அதிகமாக இறை சார்ந்த விஷயங்கள்ல நேரத்தை செலவிடுங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் கணவன் மனைவிக்கு இடையேயான விஷயங்கள்ல கொஞ்சம் புரிதல்கள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஆதரவு தர வேண்டிய தினம் இன்றைய தினத்தில். இந்த உறவு முறைகளுக்குன்னு பார்க்கும் பொழுது மனதளவில் சின்ன சின்ன விரக்தி நிலைகள், உளைச்சல் நிலைகள் இதெல்லாம் சற்று அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த உறவு முறைகள்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியிலான விஷயங்களில் நாட்டங்கள் கொண்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள், வரன் சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதிரியான முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பிஸ்னஸ் ரீதியிலான தொடர்புகளில் நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். புதிதாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக மாற்றி அமைக்கக்கூடிய சூழல்கள், என்ன நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சமுதாய ரீதியிலான விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் குறித்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகளில் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உறவு முறைகள் வழியில அப்படின்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் புரிதல்கள், விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இந்த மாதிரியான விஷயங்களை இன்றைய தினத்துல ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியமாக உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இறை சார்ந்த காரியங்கள்லையும் நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துர்ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வரவுக்கு மேல செலவு நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய செலவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு சிக்கலான மருத்துவ ரீதியிலான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. அதனால் உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. வேலை தொடர்பான விஷயங்கள் வழியில் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்குது. புதிதாக வேலை சார்ந்த முயற்சிகளை எடுக்கிறீங்க அப்படின்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு எதிரிகள் வழியில் இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலை புரியக்கூடிய இடங்களில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாகவும் இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள், செலவுகள், உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரியான எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.